அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் பெரியவரின் பக்தர்களையும் ஆன்மீக அன்பர்களையும் தமிழ் பெருமக்களையும் ஒரு சேர சந்திப்பதில் மகிழ்ச்சி. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே பெரியவா நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். பெரியவா சரணம், பெரியவா திருவடியே போற்றி. பெரியவாவை பத்தி பேசிக்கிட்டே போலாம், நாள் கணக்க இனிமை, மனதெல்லாம் மகிழ்ச்சி, நாளெல்லாம் மகிழ்ச்சி, மத்தாப்பு, தினந்தோறும் தீபாவளி. பெரியவாளை நினைச்சா, கேட்டா, படிச்சா, பார்த்தா. ஆனா பெரியவா சாதாரணமா வெற்றி சரித்திரம் எழுதவில்லை. காட்டிலும் மேட்டிலும் கல்லிலும் முள்ளிலும் நடந்த பாதம் அந்த பாதம். ஆசைகள் துளிர்விட்டு வளரக்கூடிய இதயத்தில் முற்றுப்புள்ளி வைத்து முடிவரை எழுதி ஐம்புலன்களையும் அடக்கிய சித்த சொரூபி நம்முடைய பெரியவா. அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி, ஜெகன் புகழும் ஜெகத்குரு. என்ன வயது இருக்கும் அந்த பச்சிலம் குழந்தைக்கு, பாலசன்னியாசிக்கு? பதிமூன்று வயது. கும்பகோணத்தில் சம்பிரதாயப்படி பட்டத்து பீடாதிபதியாக ஏற்பாடுகள் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. விழாக்கோலம் நடக்கிறது. சம்பிரதாய முறைப்படி அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியாக பதவியேற்பு. அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு கலவை, அறுபத்தி எட்டு பெரியவா, அறுபத்தி ஒன்பது புது பெரியவா, எழுபது பாலப்பெரியவா, அறுபத்தஞ்சு இளையாத்தங்குடி, அறுபத்தி நாலு அறுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டு கும்பகோணத்து ஸ்ரீமட பிருந்தாவனம், இப்படி சொல்லிட்டே போலாம். ஆதிசங்கர பகவத் பாதா முதல் பீடாதிபதி குரு. இந்த குரு பரம்பரான்னு ஒரு புஸ்தகமே இருக்கு. நம்ம நங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய ரமணீஸ் காலில் இருக்கக்கூடிய நம்முடைய மகேஷ் சார் வந்து ஒரு அதை தொகுத்த ஒரு புத்தகத்தை ஒருத்தர்ட்டேருந்து வாங்கி எனக்கு கொடுத்தாரு, குரு பரம்பரான்னு. வாழ்க்கையில ஒரு தடவையாவது அந்த புஸ்தகம் கிடைச்சவா வாங்கி படிச்சிருங்க. அவ்வளவு அப்படியே தேன் சுவையா எழுதியிருக்கார். அதை அப்படியே வச்சுக்கோங்க. பாலசன்னியாசி, குழந்தை பருவம், பதிமூன்று வயது, பீடாதிபதியா பட்டம் ஏத்துண்டாச்சு. அன்று மாலை பூஜை புனஸ்காரம் எல்லாம் முடிச்சு அவருடைய கன்னி பேச்சு. இங்க கொஞ்சம் நீங்க அப்படி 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 நுண்ணிப்பா சிந்தனையோடு கேட்டேன்னா, அறுபத்தாறு அறுபத்தி ஏழு கலவை, அறுபத்தி ஏழு வந்து ரொம்ப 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 குறைவு அந்த பெரியவா இருந்தது. அறுபத்தி ஆறு வந்து பெரிய உபன்யாசக சக்கரவர்த்தி அவர். ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஆடியன்ஸை தம் பக்கம் கொண்டு வந்துருவார். இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்வுக்கு தலைப்பே பெரியவாரின் கன்னி பேச்சு, பெரியவாவின் முதல் பேச்சுன்னு நீங்க வச்சுக்கணும்.
இந்த அறுபத்தி ஏழு பெருசா மக்களுக்கு இதாகிறதுக்கு முன்னாடியே இயற்கை எழுதிட்டார். இறைவனடி இறைவனோடு இரண்டரை கலந்துட்டார். அறுபத்தி ஆறு பெரிய புரட்சிகளை செய்தவர், பெரிய ஞானம் படைத்தவர், நல்ல உபன்யாச சக்கரவர்த்தி. அப்படி பேசணும்னு அஞ்சு நிமிஷத்துல இருக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அதற்கு பின்பு பதிமூன்று வயது பால சன்னியாசி, இந்த குழந்தை நடமாடும் தெய்வம், கருணை கடல், காருண்யமூர்த்தி, கருணாமூர்த்தி பதவியேற்று பேச போகின்றது. என்ன பேசும் அந்த குழந்தை? என்ன பேசும்? பல பெரியவர்களுடைய மனதில் இது நெருஞ்சி முள் போல ஒரு அரிப்பு. சமந்தகமணி என்கின்ற தலைப்பு. விநாயக பெருமான் வினை தீர்க்கும் விநாயகர் நமக்கு படிப்பதற்கு கீதை எனும் பாடம் தந்து பாஞ்சாலி புகழ் காத்து பாண்டவருக்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்து நமக்கு கீதை தன்ன சின்ன சின்ன பாதம், சிங்கார பாதம், கிருஷ்ணரை பற்றிய பேச்சு, விநாயகர் கிருஷ்ணன் பற்றி சமந்தகமணி என்கின்ற தலைப்பில் அது சிற்றுரை பேருரை இல்லை, அமிர்தத்திற்கு இணையான ஓர் உரை முடிக்கிறார். இந்த பிரசாதம் வாங்க அப்படி முட்டி மோதி நிக்கிற மாதிரி எல்லாரும் பெரியவாவை முட்டி மோதி நிக்கிறா. ஒரு எண்பது வயதை கடந்த ஒரு பெரியவர் மகாபிரபு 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 மகாபிரபுன்னு கன்னத்துல போட்டு அப்படியே கூட்டத்தை கிழிச்சு வர்றார். தார தாரையா கண்ணீர் விடுறார். தார தாரையா பெரியவா முன்னாடி கண்ணீர் விடுறார். ஒண்ணுமே புரியல அந்த பதிமூணு வயது குழந்தை மகாபெரிய சுவாமிகளுக்கு. பெரியவா, என் மனசுல என்னென்ன எண்ணாடைகள் ஓடிட்டு அறுபத்தி ஆறாவது பீடாதிபதியினுடைய பேச்சை கேட்ட இந்த செவிகள்ல இந்த பாலசன்னியாசி என்ன பேச போறாருன்னு இருந்தேன். பெரியவா, உண்மையான மடத்தின் வாரிசு, உண்மையான ஆதிசங்கரனின் மறு உருவு என்று கன்னி பேச்சிலேயே நிரூபிச்சிட்டீங்க மகாபிரபு. இன்னும் இந்த உடம்புல எவ்வளவு நாள் உயிர் இருக்குமோ தெரியாது. இந்த வாழ பேச்சை கேட்கறதுக்கு உங்க பேச்சுல கிருஷ்ணன் விநாயகரும் நீங்க பேசினதா நினைக்கல. சாட்சாத் கிருஷ்ணர் விநாயகருமே வந்தா பெரியவான்னு நடிஞ்சாங்கடையா விழுந்துட்டு ஒண்ணுமே சொல்லலையா. உடம்புல தேகத்துல பலம் இருந்தா இன்னும் இந்த பிரபுவோடைய பேச்சை கேட்கலாம் மகாபிரபுன்னு போட்டு. அப்பேற்பட்ட ஞான குரு நம்முடைய காஞ்சி மகான். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம்.